Champions Trophy cricket தொடரின் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறது இந்திய அணி. சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரை வென்று மகுடம் சூடியது இந்திய அணி. தற்போது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நியூசிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. ICC Champions Trophy cricket தொடரில் இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று சாதனை படைத்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நியூசிலாந்து அணியுடன் துபாயில் இன்று இறுதிப் போட்டி நடைபெற்ற நிலையில் தற்பொழுது இந்திய அணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரை வென்று இந்திய அணி மகுடம் சூடியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. இருநூற்று ஐம்பத்து ஒன்று என்று ரன்கள் இலக்கை நிர்ணயித்த நிலையில் தற்பொழுது இந்திய அணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சின்னமணி இணைப்பில் இருக்கிறார். சின்னமணி, வணக்கம். தற்பொழுது துபாயில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் தற்பொழுது இந்திய அணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்கள் என்ன?
ஐசிசி சாம்பியன்ஷிப்புக்கான இறுதிப் போட்டியில் இந்தியா நியூசிலாந்திற்கு இடையேயான இறுதிப் போட்டியில் இந்தியா வந்து தற்போது அபார வெற்றியை பெற்றுள்ளது. தொடக்கத்தில் இன்று மதியம் பிற்பகல் இரண்டு மணி போது நியூசிலாந்து டாஸை வின் செய்து முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. இந்தியாவிற்கு இலக்காக இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்கள் எடுத்து இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்களை நியூசிலாந்து இந்தியாவின் இலக்காக நிர்ணயித்தது. பின்பு இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக ரோஹித் சர்மா மற்றும் சுமத் கில் களத்தில் இறங்கினர். முதல் நூறு ரன்களுக்கு எந்தவித விக்கெட்டுகளும் கொடுக்காமல் திறமையாக விளையாடினர். பின்னர் சற்று தொய்வை இந்திய அணி சந்தித்தது. தொடர்ந்து விக்கெட்டுகளை இழந்து வந்தது. அதன் பின்னர் தற்பொழுது நான்கு ரன்கள் வித்தியாச நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணியை அபார வெற்றி பெற்று இந்தியா சாதனை படைத்துள்ளது. தற்பொழுது நாம் பார்க்கும் காட்சியானது சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள இந்தியாவின் ரசிகர்களை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். ரசிகர்களில் ஒரு ரசிகர்கள் கூட்டம் நம்முடன் இப்போது நேரலையில் உள்ளது. அவர்களிடம் கேட்போம்.
ப்ரோ, என்ன வேற லெவல் மேட்ச், வேற லெவல் மேட்ச். ரோஹித் சர்மா இருக்க மாதிரி கேப்டன் தலைவர் வேற லெவல் அடிச்சு அப்படியே ஊருக்கு விட்டாம மாதிரி அப்படியே அவன் மேல தூக்கி சொருவிட்டாங்க அப்படியே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரோஹித் கேப்டன்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தோனிக்கு அப்புறம் ரெண்டாவது தடவை ஃபைனல் வந்து மூணாவது தடவை நாலாவது தடவை ஃபைனல் வந்து ஜெயிச்சிருக்காரு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை விட இது இல்லை. ரோஹித் அடுத்த வருஷம் விளையாடுறா விளையாட நமக்கு தெரியாது. இதான் கடைசி எனக்கு தெரிஞ்சு. ஹாப்பியா இருக்கேன்.
பாருங்க ப்ரோ,
நம்ம ஊர் பையன் வருணுக்கு நல்லாவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தான் மச்சான்.
வருண் சக்கரவர்த்தி சூப்பரா பர்ஃபார்மன்ஸ்
வருண் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தான்.
ப்ரோ செம மேட்ச் ப்ரோ.
வருணுக்கு ஒரு
சூப்பரா.
வருண் செம பெர்ஃபார்மன்ஸ். ரோஹித் இருந்தாங்க மேட்ச். ரோஹித் தான்.
சின்னமணி, தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். தற்பொழுது சிறப்பு செய்தியாளர் பரத் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். பரத், வணக்கம். தற்பொழுது ICC Champions Trophy cricket தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி நியூசிலாந்தை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்கள்.
இது வந்து ஒரு சந்தோஷமான தருணம்னு சொல்லலாம். போடுங்கப்பா வெடிய, எடுங்கப்பா ஸ்வீட்டுன்ற மாதிரி ICC Champions Trophy ஜெயிச்சிருக்கோம். இப்போதான் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஐசிசி டி டுவெண்ட்டி ட்ராஃபியும் நம்ம வேர்ல்ட் ட்ராஃபியும் ஜெயிச்சிருக்கோம். டபுள் தமாக்கான்னு சொல்லலாம் நம்ம இந்தியன் டீமுக்கு. இது ஒரு அற்புதமான போட்டியா அமைஞ்சிருக்கு. ஏன்னா முதல் நாள்ல இருந்து முதல் போட்டியில இருந்து ஒரு ஒரு போட்டியை கூட தோற்காம வெற்றி மட்டுமே சுவைத்து ஃபைனல்ஸ்ல நமக்கு பிரச்சனையே நியூசிலாந்து தான். ஐசிசி டோர்னமெண்ட்ல நம்மளை தோக்கடிக்கிறதே நியூசிலாந்து தான் சொன்னப்போ ஃபைனல்ஸ் விறுவிறுப்பா போச்சு. டூ ஃபிஃப்டி ஒன் தான் சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு டஃப் ஃபைட்டு கொடுத்தாங்க நியூசிலாந்து. அவங்க ஸ்பின்னர்ஸ் ரொம்ப நல்லா போட்டாங்க. ஸ்பெஷலி பிரேஸ்வெல், அவரை சொல்லி ஆகணும். இன்னைக்கு பேட்டிங்லையும் பட்டைய கலப்பினாரு, போலிங்கும் சூப்பரா போட்டாரு. இருந்தாலும் அந்த ரோஹித் சர்மா கொடுத்த ஸ்டார்ட்னாலதான் நடுவில் நம்ம சில விக்கெட்டுகளை இழந்தாலும் நிதானமாக ஆடி ஜெயிச்சு கொடுத்திருக்காரு கே எல் ராகுல் அப்படின்னு சொல்லலாம். இந்த டோர்னமெண்ட் ஏன் நமக்கு ஸ்பெஷலா இருக்குன்னா பல முதல் முதல் அப்படின்ற விஷயங்களை நம்ம இதுல செஞ்சிருக்கோம். முதன் முறையா எல்லா போட்டிகள்லையும் முதல் போட்டி தவிர நான்கு ஸ்பின்னரை வச்சு ஆடி இருக்கோம். வருண் சக்கரவர்த்தி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர், விக்கெட் மேல விக்கெட் எடுத்திருக்காரு. அவர் நிச்சயமா மேன் ஆஃப் the சீரியஸா வருவதற்கான எல்லா பாசிபிலிட்டியும் இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது ஸ்ரேயஸ் ஐயர் கன்சிஸ்டன்டா விளையாடி கொடுத்தாரு. பேக் டு ஃபார்ம் விராட் கோலின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி அக்சர் பட்டேலுக்கு ஒரு ஐந்தாவது இடம் கொடுக்கப்பட்டது பேட்டிங் ஆட, அதை அவர் சூப்பரா பண்ணினாருன்னு சொல்லலாம். இப்படி பல விதமான புதுமைகள். ரிஷப் பந்தே டீம்ல இல்ல, கே எல் ராகுல் தான் விக்கெட் கீப்பர்லாம் சொல்லி பல நியூ விஷயங்களை ட்ரை பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. இந்த விக்டரி மூலம் நாங்க தாங்க கிரிக்கெட்ல மிகப்பெரிய டீம் அப்படின்றத இந்தியா காமிச்சிருக்கு. அண்ட் ரோஹித் சர்மா ஐசிசி டிராஃபிக்கும் அவருக்கும் ரொம்ப பெரிய தூரம் இருந்துச்சு, தோத்துக்கிட்டே இருந்தாங்க. நம்ம இப்போ ஜெயிச்சிருக்கோம் கேபினட்ல ரெண்டாவது டிராஃபின்றது சந்தோஷமான தருணங்க. இது கொண்டாடப்பட வேண்டிய தருணம், அற்புதமான விக்டரி அப்படின்னு சொல்லலாம். இந்தியா நாங்க இருக்கோம், நாங்க தான்டா வேர்ல்ட் டாப்பர்ஸ் கிரிக்கெட் சொல்லியிருக்கிற தருணமா இதை பார்க்கலாம் சொல்லுங்க.
பரத், பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இன்று கோப்பையை கைப்பற்றியிருக்கிறது இந்தியா. ரசிகர்கள் மத்தியில் இது எந்த அளவுக்கான உற்சாக கொண்டாட்டமாக பார்க்கப்படுகிறது?
கிரிக்கெட் அப்படின்னாலே அது ஒரு விக்டரினாலே சாதாரணமான ஒரு வேற ஒரு அணியோட நம்ம ஊர்ல விளையாடுற பைலாட்ரல் சீரீஸ்னாலே கொண்டாடுவாங்க ரசிகர்கள். அதுவும் இப்ப ஐசிசி டிராஃபி பன்னெண்டு வருஷம் கழிச்சு நாங்க திருப்பி தூக்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது மிக மிக மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். தோனி கொண்டு வந்து கொடுத்தாருங்க, இன்னைக்கு ரோஹித் சர்மா கொடுத்துட்டாரு. இந்த வெற்றி ஏன் இன்னும் நமக்கு சுவையா இருக்குன்னா நம்ம யாரெல்லாம் அடிச்சிருக்கோம்னு பாருங்க. பாகிஸ்தானை ஓங்கி மிதிச்சிருக்காங்க இந்தியா அப்படின்னு தான் சொல்லலாம். பாகிஸ்தானை தோக்கடிச்சு நியூசிலாண்டையும் லீக் ஸ்டேஜ்ல தோக்கடிச்சு பங்களாதேஷை தோக்கடிச்சு இன்னைக்கு இந்த இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. திருப்பி ஃபைனல்ஸ்ல வந்துன்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பல பிரச்சனைக்கு நடுவில் இந்த சாம்பியன்ஸ் டிராஃபில இந்தியா கலந்துக்கிட்டாங்க. பாகிஸ்தான் விளையாட மாட்டோம், பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லி துபாயில எல்லா போட்டிகளையும் நடத்தி, துபாயில நமக்கும் அது பரிச்சயம் இல்லாத ஒரு கிரவுண்டு தான், அந்த கிரவுண்டை தேர்ந்தெடுத்து அங்கு இந்தியா விளையாடி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ரசிகர்களை பொறுத்த மட்டும் அவங்க நான் சொன்ன மாதிரி தான் எல்லா பாக்ஸும் டிக் பண்ணியாச்சு. விராட் கோலி ஃபார்முக்கு வந்துட்டாரு. முக்கியமான மேட்ச், பிக் மேட்ச்ல பிக் மேன் ரோஹித் அடிச்சு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது ரோஹித்தும் இன்னைக்கு ஃபார்முக்கு வந்து ஒரு எழுபத்தி மூணு ரன்கள் பட்டையை கிளப்பியிருக்காருன்னு சொன்னா இதை விட சந்தோஷம் என்ன இருக்கு? அதையும் தாண்டி நம்ம ஊரு பையன் விக்கெட்டா குவிச்சுக்கிட்டு இருந்தாருன்ற சந்தோஷம். முகமது ஷாமி மிகப்பெரிய காயத்துக்கு அப்புறமா இந்தியா டீம்ல வந்திருக்காரு. ஐயோ என்னடா பண்ண போறாரு, பும்ரா இல்லையே அப்படின்னு சொன்ன காலத்துல அவரு வந்து சூப்பரா ஒரு ரெண்டு போலிங் போட்டு அவரும் கலக்கியிருக்காருன்னு சொன்னா இதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் திரும்பி பார்க்கும்போது கிரிக்கெட் ரசிகர்களுக்கு, கிரிக்கெட்டையும் இந்தியா அணியும் உன்னிப்பா ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே இதை விட ஒரு சந்தோஷமான தருணம் நிச்சயமா இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லுவோம். விக்டரியிலேயே மிகப்பெரிய வெற்றி எதுன்னா ஐசிசி கோப்பையை ஜெயிப்பதுன்றது. நாம அதுவும் பன்னிரெண்டு வருஷம் கழிச்சு தோனி ஜெயிச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா இத்தனை வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த ரோஹித் சர்மா நம்ம ஊருக்கு தூக்கிட்டு வராரு. பாருங்க, ஆறு மாசத்துக்குள்ள ரெண்டு டிராஃபியை கொண்டு வந்து கையில கொடுத்துட்டாரு. இப்போதான் ஆஸ்திரேலியா கிட்ட நம்ம டெஸ்ட் சீரியஸை தோத்த போது ரொம்ப சோகத்திலையும் காயப்பட்டும் சோகமா இருந்தோம். அதெல்லாம் தூக்கி போடுங்க, நாங்க இருக்கோம், அது சின்ன பேட் டே அட் ஆஃபீஸ், இன்னைக்கு நாங்க ஜெயிச்சு காமிச்சிட்டோன்ற மாதிரி இந்த இந்திய அணி ரொம்ப அற்புதமான ஒரு டீம் ஸ்பிரிட் இருந்துச்சுங்க. முதல்ல இருந்தே they never let it down. Bowling ஸ்ட்ராங்குங்க, நாலு ஸ்பின்னரை வச்சு spin will win the match அப்படின்னு பண்ணி காமிச்சிட்டாங்க. இது ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் நல்ல ஒரு வருங்காலம் வந்து இந்தியாவுக்கு வளமா இருக்கு கிரிக்கெட்ல அப்படின்றதையும் இந்த நிகழ்வு நமக்கு காட்டுது. எந்த இருந்தாலும் வெற்றி வெற்றி தாங்க, கொண்டாடுவோம், மகிழ்வோம். இந்தியா டீம் நல்லா நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க.
தங்களுடைய முழு தகவல்களுக்கும் நன்றி பரத்.
I C C Champions Trophy cricket தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றதை தொடர்ந்து தற்பொழுது ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது தொடர்பான மேலும் தகவல்களை நம்முடன் பகிர்வதற்காக முன்னாள் கிரிக்கெட் வீராங்கனை சாரதா நம்முடன் இணைப்பில் வந்திருக்கிறார். வணக்கம் திரு சாரதா. வணக்கம். தற்பொழுது இன்று I P S I C C Champions Trophy cricket தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா நியூசிலாந்தை வீழ்த்தி வெற்றி பெற்றிருக்கிறது. நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றியை அடைந்திருக்கிறது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள்?
கண்டிப்பா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வின் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து போன வருஷம் நம்ம I C C T twenty World Cup win பண்ணோம். பேக் டு பேக் திரும்ப ரெண்டாவது அடுத்த வருஷமே ஒரு ஐசிசி இன்னொரு சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் வந்து வின் பண்ணியிருக்கோம். அண்ட் முக்கியமாக இந்த டோர்னமெண்ட்ல இது வரைக்கும் நம்ம ஒரு மேட்ச் கூட வந்து தோல்வி அடையல, அன்பீட்டனாகவே இருந்திருக்கோம். அண்ட் இந்த இந்த டோர்னமெண்ட்டுக்கு போகிறச்ச நமக்கு வந்து ஜஸ்பிரீத் பும்ரா பும்ரா இல்லை, இன்ஜுரி காரணத்தினால மிஸ் பண்ணார். பட் நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து ஒரு நல்ல ஒரு டீம் ஒர்க் இந்தியாவில் வந்து தெரியுது. Led by captain Rohit Sharma சூப்பர்பாக லீட் பண்ணாரு. அண்ட் எல்லா பிளேயர்ஸுமே அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தாங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த வின்னு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டீம் இந்தியாவுக்கு.
தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் வந்து இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. ரசிகர்கள் மத்தியிலும் இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றியா பார்க்கப்படுது?
டெஃபினட்டா இது வந்து ஒரு மினி வேர்ல்ட் கப் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. So first of all credit அவங்க அவங்கள பிளேயர்ஸ், கோச்சிங் ஸ்டாஃப் எல்லாருக்குமே. ஏன்னா வந்து இந்த பிளேயருக்கு இந்த ரோல் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக யூஸ் பண்ணாங்க. இப்போ வருண் சக்கரவர்த்தி வந்து மிடில் ஓவர்ஸ்ல நல்லா போடுவார் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுட்டு அவரை யூஸ் பண்ணுறது. இன்னைக்கு மேட்ச்ல குல்தீப் யாதவை கரெக்டாக யூஸ் பண்ணாங்க. ஸோ எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ்ஸ் நிறைய பண்ணாங்க இந்தியன் டீம். அண்ட் ஒரு டீமாவே வந்து ஒரு நல்ல யூனிட்டாவுமே வந்து ஜெல் பண்ணி விளையாடினாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இன்னைக்கு அண்டர் ப்ரெஷர் விளையாடுறச்ச வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ டெஃபினட்டாக மேலும் மேலும் வந்து Indian team looking very very strong இன்னும் நிறைய கப் ஃபியூச்சரில் வின் பண்ணுறதுக்கு.
இந்த வெற்றின்றது வந்து சாதாரண வெற்றியா பார்க்கப்படாது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இன்று இந்த கோப்பையை இந்திய அணி வந்து கைப்பற்றியிருக்கிறாங்க. இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக என்ன பார்க்கலாம்?
முக்கிய காரணம் அப்படின்னா அந்த கண்டிஷன்ஸ்க்கு நம்ம வந்து கரெக்டான ஒரு டீம் காம்பினேஷன், கரெக்டான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து இந்தியன் டீம் வந்து போட்டது. அண்ட் எல்லாருமே அவங்களோட ரோலை கரெக்டாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணாங்க. இப்போ கேஎல் ராகுல் இதுதான் ஆடுவார் அப்படின்னா அவருக்கு அந்த ஸ்பெசிஃபிக் ரோல் கிளாரிட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லா கொடுத்துருந்தாங்க.
அண்ட் முக்கியமாக ஸ்பின்னர்ஸ் மிடில் ஓவர்ஸில் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி வருண் சக்கரவர்த்தி, அப்புறம் குல்தீப் யாதவ், அக்ஷர் பட்டேல் எல்லாருமே மிடில் ஓவர்ஸில் அந்த கேம் ஸ்லோவாக வச்சு அந்த பிச் கண்டிஷன்ஸ் நல்லா யூஸ் பண்ணி நிறைய வேரியேஷன்ஸ் போட்டு, ஸோ மிடில் ஓவர்ஸில் நிறைய ரன்ஸ் வந்து கன்சீட் பண்ணாமல் வந்து ரொம்ப டைட்டாக போட்டாங்க. அதுதான் வந்து நமக்கு நிறைய டார்கெட், கம்மி டார்கெட் செட் பண்ணுறதுக்கு ஒரு குரூஷியலான விஷயமாவே இருந்துச்சு.
இணைப்பில் வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்காக நன்றி திருமதி சாரதா. தற்போது நம்முடன் கிரிக்கெட் விமர்சகர் வி வி கிரி நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கிரி. தற்பொழுது இன்று ICC Champions Trophy cricket தொடரில் இந்திய அணி இறுதிப் போட்டியில் அபார வெற்றி பெற்றிருக்கிறது. மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துகள்?
இந்தியா வின் பண்ணணுன்ட்டு எல்லாருமே உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா நல்ல சைடு இந்தியா. இன்ஃபேக்ட் இந்தியா வந்து மற்ற எல்லா நேஷனும் ஈஸியாக பீட் பண்ணிட்டாங்க. இனிமேல் அவங்க வந்து ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டோட தான் விளையாடணும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் டீமாக இருக்குது. இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து இது முதல்லேருந்தே இந்தியா வின் பண்ணணுன்ட்டு எல்லாரும் எதிர்பார்த்தது தான், அதை வந்து சந்தேகமே இல்லை. பட் இந்த மேட்ச் வந்து இது full credit to Gambhir and Rohit for this Champions Trophy tournament. என்னன்னாக்க they selected totally five spinners. அந்த அதில் ஃபோர் ஸ்பின்னர்ஸ் லெவலில் ஆடினாங்க. அதுதான் பெரிய டேர்னிங் பாயிண்ட். இது வந்து எந்த கேப்டனுமே யாருமே பண்ணலை இது வரைக்கும். ஸோ அது ஏன் அந்த மாதிரி பண்ணதுனால இந்த விக்கெட்டை ரீட் பண்ணி கரெக்டாக ஸ்லோ விக்கெட்டுன்னு பண்ணி இப்போ நியூசிலாந்து அதையே ஃபாலோ பண்ணிட்டாங்க. கடைசி மேட்ச் நாலு ஸ்பின்னர் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி நல்லா இருந்தது. ரோஹித் சர்மா அட்டகாசமான பேட்டிங் ஆடினார். அவர் வந்து அவர் இல்லைன்னா நம்ம மேட்ச் தோற்றுருப்போம். அந்த அளவுக்கு நல்லா ஆடினார். ஏன்னா because New Zealand வந்து கேப்டன் சாண்ட்னர் அவ்வளோ அழகாக ஒரு போலிங் போட்டு அவ்வளோ அழகாக கேப்டன்சி பண்ணி அப்படியே இந்தியன்ஸை சோக் பண்ணிட்டார் அவர். அதாவது ரன் எடுக்க விடாம டாட் பால்ல பண்ண கொடுத்து நல்லா சோக் பண்ணிட்டாரு. அந்த சமயத்தில் ரோஹித் சர்மா அதிரடி ஆட்டம் ஆடி கொஞ்சம் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. மொத்தத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கிரெடிட்டபிள் வெற்றி இது. ரோஹித் சர்மாவுக்கு ஒரு மணிமகுடம் இது.
கிட்டத்தட்ட மூன்றாவது முறையாக சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் கோப்பையை தற்பொழுது இந்தியா வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த விளையாட்டை பொறுத்தவரையும் விளையாட்டு வீரர்கள் இந்த இந்த டிராபி கிரிக்கெட் போட்டியில் என்ன யுக்தியை கை கையாண்டாளர்கள் எப்படின்னு சொல்லலாம்?
மெயினாக அந்த நாலு ஸ்பின்னர் நாலு ஸ்பின்னர் விளையாடுனது வந்து பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா அந்த மாதிரி விளையாடுறாங்க. அதுதான் இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி. அதுவும் துபாய் விக்கெட் நல்லா ரீட் பண்ணிட்டு நாலு ஸ்பின்னர் எனக்கு வேணும்னு முதல்லயே செலெக்ஷன்ல வாங்கி மறுபடியும் அது அஞ்சு ஸ்பின்னர் வாங்கி அதில் நாலு ஸ்பின்னர் விளையாட வச்சது. அப்புறம் வருண் சக்கரவர்த்தி இம்ப்ரூவ் இன்க்ளூட் பண்ணது. வருண் சக்கரவர்த்திக்கு சல்யூட் பண்ணணும். ஏன்னா அவர் தான் வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஈஸியாக வின் பண்ணுறதுக்கு அவர் தான் காரணம்.
இணைப்பில் வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்காக நன்றி திரு வி வி கிரி அவர்களே.